Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
தென்பெண்ணை ஆற்றுக்குள் அன்று பரபரப்பு தொற்றிக் கிடந்தது. ஒரு பச்சிளம் குழந்தை கொன்று புதைக்கப்பட்டிருந்தது.
நம்பர் வரல. பூ வச்சிரு.
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள சுந்தரேசபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சௌந்தர்யா. இவர் வடமருதூரைச் சேர்ந்த வரதராஜன் என்பவரை கடந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டாரே தவிர சௌந்தர்யா அனுபவித்தது வெறும் சித்திரவதைகள்தான்.
அடிப்பாங்க, மினி பிடிப்பாங்க, கிள்ளி கிள்ளி விடுவாங்க, பூரி விடுவாங்க, கோலால் அடிப்பாங்க.
கருவுற்ற ஒரு தாய் அந்த செய்தியை முதன் முதலில் தனது கணவரிடம்தான் சொல்ல நினைப்பார்கள். அதேபோல் சௌந்தர்யாவும் தன் கணவனிடம் தான் கருவுற்றதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் கணவன் சொன்ன வார்த்தையை சற்றும் எதிர்பாராத சௌந்தர்யா பயத்தில் அதிர்ந்து போனார். கருவில் இருப்பது பெண் பிள்ளை என்று தெரிய வந்தால் அதை கருவிலேயே அழித்துவிடு, அதையும் மீறி பெண் குழந்தை பிறந்தால் கொன்றுவிடுவேன் என மிரட்டியுள்ளார் வரதராஜன்.
மாசமாக இருக்குள்ளையா கழிச்சிரு, எங்கள் மாமனார் சொன்னாங்க இதுமாரி, உனக்கு பொண்ணு குழந்த பிறந்தா வானாண்டா, பையன் பிறந்ததுன்னா நம்ம வச்சா நம்ம சொத்துலாம் அதுக்கு ஏறி குத்தலாம்டா, பெண் குழந்தை வேணாம் 3 மாதத்துல கழிச்சிரு, இல்லைன்னா பிறந்துன்னு வந்தால் பானை இல்லைன்னா கொல்லு, பானையில் வச்சு மூடு, இல்லைன்னா வெளியே போயிடுத்துனா உன் பொண்டாட்டி அங்கே மினி வச்சு அமுக்கி சாவ வச்சிட்றா அப்படின்லாம் சொன்னாங்க.
சௌந்தர்யாவின் அப்பா கலிய பெருமாள் தினமும் கூலி வேலைக்கு சென்று கொண்டு வரும் வருமானத்தில்தான் இந்த குடும்பம் வாழ்கிறது. தன்னுடைய நிலத்தை விற்று பெரிய மகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார் கலியபெருமாள். தனது இளைய மகள் சௌந்தர்யா திருமணத்துக்காக தான் வாழ்ந்த வீட்டை விற்றுள்ளார். தற்பொழுது வசிப்பிடம் இன்றி அவரது உறவினர் வீட்டில் குடும்பத்துடன் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த சௌந்தர்யா வரதராஜனால் பல கொடுமைகளை அனுபவித்து வந்துள்ளார். பிறக்கப் போகும் குழந்தைக்காக அந்த கொடுமைகள் அனைத்தையும் பொறுத்து கொண்டார் சௌந்தர்யா. பிரசவ வலியால் சௌந்தர்யா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனை வாசலில் கலியபெருமாள் குடும்பம் மட்டுமல்ல, துரைக்கண்ணுவின் குடும்பமும் காத்திருந்தது. பிறக்கப் போவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என பயத்தோடும் ஆர்வத்தோடும் காத்திருந்தனர். ஆனால் பிறந்தது பெண் குழந்தை என தெரிந்ததும் துரைக்கண்ணும் வரதராஜனும் கொதித்துப் போனார்கள்.
இதுமாரி பொண்ணு குழந்தை தான் அப்படின்னு பார்த்து இவன் அதிலேருந்தே என்ன பண்ணிட்டான், தலை குத்துல இட்டுனான், ஓட்டான். இடையே அதை நாங்கள் உட்காந்து விட இடக்கையில் ஓட்டிட்டான். ஓடுற பார்த்து அவன் ஓட வந்து என்னடாப்பா இது மாதிரி பண்ணுறான்டா போகிறான்டா என்னடா பண்ணலான்னு கேட்டான். என் கொஞ்சம் போனேன் வரதராசன் வெங்கடேஷன், நீ பார்த்துக்கிறேன் என்ன பண்ணான் அவனை, அவன் எங்கே வேணாலும் ஓட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்.
குழந்தை பிறந்து 3 நாட்கள் கழித்து மிகவும் பாதுகாப்பாக சௌந்தர்யாவையும் அவரின் குழந்தையையும் வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார் கலியபெருமாள். கோபமாகச் சென்ற வரதராஜன் சொன்னது போல குழந்தையை ஏதேனும் செய்துவிடுவார் என்ற அச்சம் உள்ளூர இருந்தது. சில நாட்களில் சௌந்தர்யாவை பார்க்க அவரது வீட்டுக்கு வந்துள்ளார் வரதராஜன். வந்ததும் அவர் செய்த காரியம் அனைவரையும் குலைநடுங்கச் செய்தது.
புள்ள காண காணாம் எப்பா புள்ளைய காணான்னு பார்த்து ஓட நம்பரு ஓடி குரல் என் குரலை கண்டு என்ன பண்ணிக்கிறான், நெவுலேருந்து தூக்கி தெருவால் போய்க்கிறான். தெருவால் போய் பார்த்து அங்கே ஒரு ஆள் என்ன பண்ணார், எதிர் வீட்டுக்காரரு, என்ன மச்சான் குழந்தை தூக்கின்னு ஓடுறான் அவன் மருமவன் அப்படின்னு. ஆமாம் மச்சான் அதுதான் நான் அப்படி இப்படி அலம்போயின்னு ஓடுறான், காணோம் குழந்தை அப்படின்னு பார்த்து இப்போ தான் தூக்கின்னு போகிறான், அவங்க தங்கச்சி வீட்டு தூக்கி போகிறான் அப்படின்னு பார்த்து பின்னாடியே ஓடினா இவன் வாய்க்கால பக்கம் தூக்கின்னு கிளம்பிட்டுக்கிறான். தூக்கி கிளம்பி பார்த்து அவன் அடுத்த அது வெங்கடேஷுக்கிறான் பாரு, அவனை போய் ஏப்பி இது மாதிரிப்பா குழந்தை தூக்கின்னு ஓட்டான் அவன் மச்சான், நீ தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்புறம் என்னை பார்த்து இரு சின்ன பண்ணி ஒன்றும் அவசரப்படாதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு அவன் பொண்டாட்டி உட்கார வரைக்கும் போய் கொல்லியில் தூக்கின்னு போடுறான் குழந்தைய. கொல்லில் போய் தூக்கின்னு வந்து குழந்தைய விட்டான்.
வரதராஜனின் எண்ணம் முழுக்க தனக்கு பிறந்த பெண் குழந்தையை கொல்ல வேண்டும் என்பதுதான். அதற்கு சரியான சமயம் பார்த்து கொண்டிருந்த வரதராஜன் இந்த முறை தன் அம்மாவை வைத்து காரியம் சாதிக்க நினைத்துள்ளார். பிறந்து 7 நாட்களான பெண் குழந்தையுடன் சௌந்தர்யா தன் மாமியார் வீட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சௌந்தர்யா வீட்டாருக்கோ குழந்தையை வரதராஜன் வீட்டுக்கு அனுப்ப விருப்பமில்லை. ஆனால் வரதராஜனும் அவரது அம்மாவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் வேறு வழியில்லாமல் குழந்தையையும் சௌந்தர்யாவையும் அனுப்பி வைத்தனர்.
4 பேர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு நீ புள்ளை இட்டுன்னு போ, அப்படி இல்லையா எங்கள் மாமன் சேம்பருக்கு போகிற வரைக்கும் இங்கே இருக்கட்டும். அவன் கொல்லியில் இட்டுன்னு போனே சாரை காத்துக்குது, மயக்குது, பிள்ளைக்கு எதனா ஒன்று ஜனி மாரி வந்துடும், அந்த நேரத்தில் நீ தூக்கி ஆற முடியாதும்மா, நீ பாப்பியா பிள்ளைய பாப்பியா வேலையை பாப்பியா, ஒரு விபத்துனா ஒன்று வந்து தான் நாங்கள் கேட்க முடியும், உன் மோனை நாங்கள் கேட்க முடியுமா, வாணா இங்கே தான் நீ போம்மா, விட்டுட்டு போம்மா, அந்த 2 மாதம் நாங்கள் வச்சுன்னு பார்த்துட்டுங்கிறோம்மா நான் சொன்னேன். அந்த பொண்ணு கேட்கல.
சௌந்தர்யா மாமியார் வீட்டுக்குச் சென்ற 4வது நாள் குழந்தை காணாமல் போனது. குழந்தையை காணவில்லை என்றதும் அனைவரின் சந்தேகமும் வரதராஜன் மீது விழுந்தது. ஆனால் வரதராஜனோ தன் சித்தப்பா மகன் ஐயப்பன்தான் குழந்தையை தூக்கிச் சென்று ஏதேனும் செய்திருப்பான் என கதறி உள்ளார். அவரது நாடகத்தை கலியபெருமாள் குடும்பம் நம்ப மறுத்தது.
குழந்தை இவனை தூக்கின்னு போய் அந்த யானையில் துணி மாரி கட்டிட்டு இது என்ன இப்படி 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 தடவி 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 பார்த்துட்டு அப்படியே வந்து புள்ள தானே பண்ணுங்குது யானையில் அப்படின்னு அப்படியே தூங்கிட்டு 4 மணி ஏஞ்சி பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் கண்ணன் கண்ணன் ஒருத்தர் கொட்டாயில் அவங்க குடும்பங்கிறாங்க, அவங்க பங்காளி வேறு இதில். அவங்ககிட்ட போய் மாமா என் குழந்தை காணான்னு கேட்குற நேரத்தில் என்ன அவரும் ஓடி எங்கெங்கேயாலும் போயிட்டு தேடிக்கிறார், மல்லிகாட்டை கில்லிகாட்டெலாம் தேடிக்கிறார், முருங்கை மரம் தோப்புக்குலாம் தேடிக்கிறார். உள்ளே எனக்கு உயிரோட போட்டுருப்பானா புள்ளைய, கம்மியாட்டி போய் இது மாதிரி பண்ணிட்டானா பாவம் பச்சை ரிசுவை அப்படின்னு அவர் கூடு மாதிரி காஞ்சி பார்த்துட்டு. ஆனால் ஆற்ற பக்கம் அவர் போய் தேடல.
நாங்கள் அங்கேருந்து ஓடணும். மருத்துவருக்கு போய்க்குது சமாச்சாரம், அவங்க ஊருக்கு போய்க்குது. அவன் என்னன்னு போய் சொல்லிக்கிறான் அவங்க ஊரில், எங்கள் பெருப்பாரு மாவன் என் குழந்தை தூக்கின்னு வந்து எங்கேயோ கொண்டு போய் போட்டு வந்துட்டுக்கிறான் ஐயப்பன் அப்படின்னு இவன் போனான். இவனா போய் மருத்துவரில் காப்பரா கட்டிட்டு போய் மறுபடியும் போய் பிள்ளைகிட்ட உட்காந்துக்கிறான்.
ஆள் நடமாட்டம் அதிகமில்லாத வறண்ட ஆற்றுக்கு நடுவே 2 பேரின் கால் தடங்களைக் கண்டு சுதாரித்த கலியபெருமாள் அந்த தடங்களை பின்தொடர்ந்தபோது அங்கே மண்ணில் புதைந்து கிடந்த பேத்தியைக் கண்டு துடிதுடித்துப் போயிருக்கிறார்.
கொல்லிக்காடு கொல்லிக்காடுலாம் ஆளும்போது அப்புறம் ஓடணும். ஓடி நாங்கள் மல்லிகாடுலாம் எங்கள் பசங்க, குழந்தை வீட்டு பசங்க, எங்கள் அக்கா வீட்டு பசங்க எல்லாம் பேர பிள்ளைலாம் போய் நாங்கள் தேடின பார்த்து நாங்கள் மூலிகை ரோடு பார்த்து 2 7 மலையும் பூவும் 3 ஒரு லைன் வந்தானு பாரு. எருக்கு செடி ஓரமாக பனி பெஞ்சு ஈரத்தில் இவன் அடியை கண்டுபிடிச்சிட்டானு. அப்படியே குழந்தை உயிரோட போட்டு துணியை 2 சட்டையை அந்த ஐயப்பன் பையன் சட்டையை மேலே போட்டு அவன் பொச்சுதான் போட்டு நான் என்ன பண்ணுறேன், அவன் தோண்டி என் மேலே தோண்டி என் மேலே அங்கேருந்து ஓட அந்த ஓட மாமானை பார்த்து ஓட தோண்டி என் மேலே குழந்தை உயிரோட இருந்தால் கூட நம்ம வளர்த்துக்கலாம், உயிராக வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தா மேய்ச்ச மாதிரியில் குழந்தை இப்படி திருப்பி கிடக்குது.
சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை குழந்தையின் உடலைக் கண்டு அதிர்ந்து போனார்கள். குழந்தையின் கழுத்தை காலால் மிதித்து இரக்கமே இல்லாமல் துடிக்க துடிக்க கொன்றிருக்கிறார்கள் வரதராஜனும் அவரது தந்தை துரைக்கண்ணுவும்.
எங்கள் அப்பா தான் தூக்கின்னு போய் வாசி பண்ணு தூக்கினாடா தூக்கினாடா நம்மள என்ன பண்ண போகிறானுவா அப்படின்னு தூக்கி நாட சொன்னார். நான் தூக்கி போனேன் ஆற்றுக்கு. 2 பேருமே சேர்ந்து தான் போச்சோம். என்னடா குழந்தை கத்துது, போய் மில்லில் காலை வச்சுட்டு வாடான்னாரு எங்கள் அப்பா அப்படின்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட வாக்குமூலம் விட்டோம்.
இருவரையும் கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றது காவல்துறை. 3 வேளை உணவை மட்டுமே நம்பி வாழும் கலியபெருமாள் குடும்பத்தில் மொத்தம் 3 பெண் பிள்ளைகள். சௌந்தர்யாவுக்கு பிறந்த பெண் குழந்தையும் உயிருடன் இருந்திருந்தால் நானே வளர்த்திருப்பேன் என்று கதறுகிறார் கலியபெருமாள்.
நான் 3 பொண்ணு குழந்தை பிறந்து மாந்தோறும் கஷ்டப்பட்டு இந்த பக்கத்தில் ஊட்ட விற்றேன், 50 சென்ட் நிலத்தை விற்று இந்த பசங்களை காவந்து பண்ணணும்னு நம்மளாம் காவந்து பண்ணாங்க, பொட்டை புள்ளி வீணாக்கக்கூடாதுன்னு. எங்கள் வீட்லேயே அந்த சின்ன பொண்ணு பிறந்ததுக்கு 3 ஆப்ரேஷன் பண்ணி பிறந்தது, பெரிய ஆப்ரேஷன்.
கலியபெருமாளுக்கு இருக்கும் நம்பிக்கை கூட வீடு, நிலம், வருமானம் என்று இருக்கும் குடும்பங்களுக்கு இல்லை என்பது வேதனையின் உச்சம். பெண் பிள்ளைகளை சுமையென்று அழிக்க துடிக்கும் அந்த கொடூர எண்ணம் கொண்டவர்களின் பட்டியல் வரதராஜனோடு முடியவில்லை. அது நீண்டு கொண்டேதான் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் உள்ள ராயண்டபுரத்தில் வசித்து வருகிறார் நாகராஜ். இவருடைய மனைவி ராணி. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் குழந்தை பிறந்து 7 நாட்களே ஆன நிலையில் குழந்தை மர்மமான முறையில் இறந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் திணறிப் போனார் நாகராஜ்.
இந்த தகவல் காட்டுத்தீயாக பரவ உடனே காவல்துறை சம்பவ இடத்துக்கு வந்து குழந்தையை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனையின் முடிவில் விஷம் கலந்த பாலை குழந்தை குடித்ததால் குழந்தை இறந்ததாக தகவல் வெளியானது. குழந்தை எப்படி விஷம் கலந்த பாலை குடித்திருக்க முடியும் என சுதாரித்து கொண்ட காவல்துறை உடனடியாக விசாரணையில் இறங்கியது. இந்த விசாரணையில் நாகராஜின் தாயார் குப்புவை அதிரடியாக கைது செய்தது காவல்துறை. இதனால் நாகராஜ் மட்டுமில்லாமல் அவரது குடும்ப உறவினர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள்.
தெரியாதுங்க, உடம்பு சரியில்லாத ஆஸ்பத்திரிக்கு ஜுரம் அடிச்சிச்சு தூக்கி போனாங்க. அவங்க செத்துச்சுன்னு தான் சொல்லிக்கினாங்க எங்களுக்கு. ஆனால் நியூஸ் பேப்பர் வந்த பிறகு தான் எங்களுக்கு விஷயமே தெரியும்.
மகனுக்கு ஏற்கனவே பிறந்த பெண் குழந்தையை ஆசையாக தூக்கிக் கொஞ்சிய பாட்டி குப்பு எப்படி இதனை செய்ய முடியும்? மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தையை கொன்ற சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. நாகராஜனுக்கு மூன்றாவதும் பெண் பிறந்ததால் செல்லுமிடமெல்லாம் அவரிடம் பலரும் துக்கம் விசாரித்துள்ளனர். இதனால் மனமுடைந்த நாகராஜ் தன் தாயிடம் இதனைச் சொல்லி அழுதுள்ளார். இந்த நிலையில்தான் குப்பு கள்ளிப்பால் ஊற்றி குழந்தையை கொலை செய்துள்ளார்.
உங்கள் பேத்தி ஏதோ இறந்துச்சாமே, தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பேத்தி இறந்துச்சாமே, எப்படி இறந்துச்சு?
மருந்து ஊற்றிட்டாங்க, கள்ளிப்பால் ஊற்றிட்டுருக்குறாங்க.
ஆ, உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த கள்ளிப்பால் தான் கொடுத்துட்டாங்கன்னு ஊரில் பேசிக்கிறான்?
அங்கே ஆஸ்பத்திரியிலே சொல்லிக்கிறாங்களோ என்ன, அவங்களே பார்த்துட்டுருக்குறாங்க, கண்டுட்டாங்க.
ஆ ஆ.
வாயிலேயே வரக்குள்ளேயே கண்டுக்கிட்டாங்க பால்.
ஒரு காலத்தில் மதுரை உசிலம்பட்டியில் பெண் குழந்தைங்களுக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் அது ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. ஆனால் நிறைய விழிப்புணர்வுக்கு அப்புறம் அது சரி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய உசிலம்பட்டிகள் இருக்குது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஆண் பெண் விகிதம் போதுமான அளவுக்கு இருந்தது. ஆனால் சமீபத்தில் நிறைய பெண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை கண்காணிக்க வேண்டிய அரசு ஏன் மௌனமாக இருக்குன்னு புரியல. பெண் குழந்தைகள் வேணான்னு கொன்னுட்டா அது நம்ம சமூகத்தை ரொம்ப பெருசாக பாதிக்கும்.
படர்ந்து விரிந்து கிடக்கும் வானம், பச்சை பசேல்னு படர்ந்து கிடக்கும் நெற்கதிர்கள், இப்படி ஒரு அழகான கிராமத்தில் பிறந்த அந்த பெண் குழந்தை தன் இரு கண்களையும் திறந்து அழகை ரசிக்கக்கூட முடியாமல் மண்ணுக்குள் புதைந்து போனது. அக்காக்களை தூக்கிக் கொஞ்சிய பாட்டி மூன்றாவதாக மலர்ந்த பிஞ்சுக்கு பாலில் நஞ்சை கலந்து கொடுத்து கொடூரமாக கொல்ல எப்படி மனம் வந்ததோ? சில கிராமத்தில் இன்னும் இதுபோல சிசுக்கொலைகள் நடந்து கொண்டிருப்பது வேதனையின் உச்சம்.
இப்படி பெண் சிசுவை கொலை செய்வதினால் தங்களது பொருளாதார பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் என்று அவர்கள் நினைப்பதாக கூறுகிறார் சமூக ஆர்வலர் ஓவியா.
இப்போ திருமண செலவு அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் வந்து இங்கே கூடிக்கிட்டே போகுது. இப்போ முன்னாடியும் வரதட்சணை மாதிரியான சில பழக்கங்கள் மட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி மட்டுமீறி இல்லை, ஒரு அளவாக இருந்துச்சு. வரதட்சணை இல்லாத சமூகங்களும் நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் எல்லா சமுதாயத்துலேயும், அதாவது சாதிகள்லேயும் வரதட்சணை கொடுக்கறதுங்கிற பழக்கத்தை இவங்க கொண்டு வந்துட்டாங்க. உண்மையில் வரதட்சணை ஒழிப்பு பிரச்சாரம் வந்து வரதட்சணையை ஒழிச்சதா இல்லை எல்லா சமுதாயத்துக்கும் அதை பரவ செஞ்சதா அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப பெரிய ஒரு தோல்வி நிலையத்தான் நமக்கு காட்டுது.
பெண் சிசுவை கொலை செய்த குற்றத்திற்காக குப்புவை கைது செய்து சிறையில் அடைத்தது காவல்துறை. இந்த பெண் சிசு கொலை பற்றி மேலும் பல தகவல் அறிய அந்த கிராமத்தில் இருக்கும் நாகராஜ் வீட்டுக்கு சென்றபோது அங்கு யாரும் இல்லை. அந்த கிராமத்தில் உள்ளவர்களிடம் குப்பு செய்த சிசுக்கொலை பற்றி விசாரித்தபோது பலரும் அதை பற்றி பேச மறுத்தனர். அதற்கு காரணம், நாம் அவர்கள் பேசுவதை பதிவு செய்வதை அவர்கள் விரும்பவில்லை.
என்னை கேமரா எடுத்து நான் பேச, இப்போ என்ன கேமரா எடுத்துக்கிறேன், அது மாதிரி புடிச்சுக்கிறாரு பாரு. அதை.
கேமரா இல்லாமல், மைக் பிடிக்காமல் சராசரி மனிதர்களாக அவர்களிடம் பேசியபோது அவர்கள் சொன்ன விஷயம் நம்மை அதிர்ச்சியடையச் செய்தது. இங்குள்ள கிராமங்களில் பெண் சிசுவை கொல்வது சாதாரணமான விஷயம் என்கிறார்கள். குப்புவும் அதுபோல்தான் சிசுவை கொலை செய்துள்ளார். அவர் மட்டும் இதை உறவினர்களிடம் தெரிவித்திருந்தால் இது காதும் காதும் வைத்தது போல் முடிந்திருக்கும் என்கிறார்கள். சிசுவின் கொலை பற்றி யாரிடமும் சொல்லாமல் செய்ததால் தான் காவல்துறையிடம் சிக்கிக்கொண்டார் என வருத்தத்தை தெரிவித்தனர். கடலூரைச் சேர்ந்த செல்லக்கிளியை போலீசார் கைது செய்தபோது கடலூர் மாவட்டமே அதிர்ந்து போனது. தனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைப்பதற்காக 16 வயதுக்கும் குறைவான ஒரு சிறுமியை கடத்தி வந்திருக்கிறார் செல்லக்கிளி. ஒரு பெண்ணே தனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க முயல வேண்டிய காரணம் என்ன? விவரம் தெரியாத அந்த சிறுமியை எப்படியாவது திருமணம் செய்து ஒரு ஆண் குழந்தை பெற்றுவிட வேண்டும் என ஒரு திட்டம் தீட்டியுள்ளார் அசோக்குமார்.
ஆண் பெண் ரெண்டுமே அவங்க வயிற்றுல பிறக்கிற பிள்ளைங்க தான். இதில் ஒரு பிள்ளைய வாரிசாகவும் அந்த பிள்ளை கொல்லி வச்சாதான் சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிற நம்பிக்கை இன்னும் ஆழமாக இருக்குது. நீங்கள் சுடுகாட்டுக்கு போகிறதே, பொம்பளை வந்து சுடுகாட்டுக்கே போக முடியாது.
பொம்பளை கோயிலுக்கு போக முடியாதுங்கிறத மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோன்னு இல்லை, சுடுகாட்லேயும் அவளுக்கு இடம் கிடையாது. அப்போ பொம்பளை சுடுகாட்டுக்கே போக முடியாது. ஆனால் ஆம்பளை வந்து அந்த ஆம்பளை பிள்ளை தான் தான் உடம்ப கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து கொல்லி வைக்க போகுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆண் வாரிசு கனவை நிறைவேற்ற சிறுமியை அவருக்கு திருமணம் செய்து வைக்க ஒப்புக்கொண்டார் செல்லக்கிளி. இதனால் சிறுமியின் தந்தையிடம் அந்த சிறுமியை கோவிலுக்கு அழைத்துச் செல்வதாக சொல்லி சிறுமியை கடத்தி உள்ளனர். மகளை காணாமல் சந்தேகமடைந்த சிறுமியின் தந்தை விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த பிறகே இந்த விவகாரம் வெளியே வந்திருக்கிறது. தற்போது செல்லக்கிளி மற்றும் அவரது கணவர் அசோக்குமாரை போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது காவல்துறை. கடந்த நூற்றாண்டு வரை பெண்கள் மீதான கொடுமை நம் சமூகமெங்கும் தலைவிரித்தாடியது. உடன்கட்டை ஏறுதல், விதவை இழிநிலை, கல்வி மறுப்பு, குழந்தை திருமணம், சிசுக்கொலை என எண்ணற்ற தாக்குதல்கள் அவர்கள் மீது நடத்தப்பட்டன. இந்த தாக்குதல்கள் 21ஆம் நூற்றாண்டிலும் தொடர்வதுதான் வேதனை.
உலகத்துல மற்ற நாடுகளை காட்டிலும் நம்ம நாட்டில் ஒரு பெண்ணா பொறுக்கிறது பாவம்தான் போல. பெண்களோட சாதனைகளை பத்தி செய்திகளில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் பெண் குழந்தைகள் ஒரு சுமைன்னு அவங்களுக்கு எதிரான ஒரு மனோபாவம் இன்னும் நம்ம சமூகத்தில் இருக்கு.
சமூகத்தில் பெண்கள் தொடர்ந்து இரண்டாம் நிலையில் வைத்து பார்க்கப்படுகின்றனர். அதனால்தான் ஆண்களின் கால்களுக்குள் சிக்கி சிசுக்கள் நசுங்கிச் சாகின்றன. மதுரை, தேனி, திருவண்ணாமலை, விழுப்புரம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பெண் சிசுக்கொலைகள் சர்வசாதாரணமாக நடைபெறுகின்றன. கருவிலேயே கொன்றுவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஸ்கேன் மையங்களுக்குச் சென்று சட்டவிரோதமாக பாலினத்தை அறிந்து கொண்டு பெண்ணாக இருந்தால் கொலை செய்கிறார்கள்.
அந்த சொத்தை பிரித்து கொடுக்கறதுல வந்து இவங்களுக்கு சிக்கல்கள் இருக்குது. அதனால அதை நகையாவோ அசையும் சொத்துக்களாகவோ கொடுக்க முடிவெடுக்கிறாங்க. அது இவர்களுக்கு சக்திக்கு மீறியதாக இவங்க உணரும்போது இந்த பிள்ளை நல்லா இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் தானே பிரச்சனை அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை மேலே ஆசைப்படுறத கூட இவங்க வந்து ஒரு பணக்கார வீட்டு விஷயமா பார்க்க பழகிட்டாங்க.
தமிழகத்தில் கடந்த ஆண்டு மட்டும் 10% பெண் குழந்தை பிறப்பு தடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், திருவள்ளூர், அரியலூர் மாவட்டங்களில் 35% முதல் 48% வரை பெண் குழந்தை பிறப்பு குறைந்துள்ளதாக சுகாதாரத்துறை ஆய்வே ஒப்புக்கொண்டுள்ளது.
இந்த காலத்திலுமா இப்படி நடக்கிறது என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளும் சமூகம் இது. உண்மையில் தமிழகத்தில் 1000 ஆண்களுக்கு 936 பெண்கள்தான் இருக்கின்றனர். இந்த பாலின ஏற்றத்தாழ்வு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
ஆண் எண்ணிக்கை குறைந்து பெண் கூட இருந்தான்னு சொன்னால் கூட அந்த சமுதாயத்தினுடைய சமநிலை அதிகமாக பாதிக்கப்படாது இயற்கையாக. ஏன்னா மனித இன மறு உற்பத்தி பெருசாக பாதிப்படைஞ்சிடாது, ஏதோ ஒரு வகையில் அது நடந்து கொண்டிருக்கும். ஆனால் ஆண்கள் எண்ணிக்கை அதிகமாகி மனித இன மறு உற்பத்திக்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிற பெண்ணினம் அந்த எண்ணிக்கையில் குறையுமேயானால் அதுக்கு நேர் எதிரான விளைவு. நான் முதலே சொன்ன மாதிரி அந்த சமூகம் வந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்கின்ற ஒரு சமூகமாக ஆகி போயிடும்.
எதிர்காலத்தில் 15% முதல் 20% ஆண்களுக்கு பெண்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆண்கள் முதிர் கண்ணன்களாக வாழ வேண்டிய நிலை ஏற்படும். பெண்கள் கிடைக்காத ஆண்கள் கள்ளத்தனமாக பிற பெண்களை கவர முயற்சிப்பார்கள், கொலை செய்வார்கள். இன்னொரு புறம் பெண்களை ஒழுக்கம் கெட்டவர்கள் என சித்தரிப்பது மேலும் அதிகரிக்கும்.
மனித இனத்தினுடைய தொடர்ச்சிக்கு பெண்ணினுடைய பாத்திரம் அதிமுக்கியமானது. அப்போது பெண்கள் எண்ணிக்கை குறையிறதுங்கிறது அந்த சமூகம் தன்னுடைய உயிர்ப்பு தன்மையை இழந்து வருகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக தான் இருக்க முடியும்.
ஆண்கள் பிறப்பு விகிதம் அதிகரிக்கும் இடங்களில் பலாத்காரங்கள் பெருகும் என்கின்றன ஆய்வு முடிவுகள். திருமணத்துக்கு முன்பே பாலுறவு நிகழ்வுகள் அதிகரிக்கும். கருக்கலைப்புகள் வேறு வழியில் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தத்தில் பெண்களில்லாத சமூகம் சீரழியும். பெண்கள் இல்லாத ஊரில் ஆண்கள் சிறப்பாக வாழ இயலாது என்பதை நாம் உணர வேண்டிய தருணம் இது.
கொங்கு பகுதியில் ஒரு காலத்தில் பெண்கள் வேணான்னு முடிவெடுத்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த இடத்துல 40 வயசு மேலே இருக்கிற நிறைய ஆண்களுக்கு கல்யாணமே ஆகலை. ஏன்னா அவங்களுக்கு பெண் கிடைக்கல. இதே நிலைமை tamil nadu டில் இருக்கிற நிறைய ஊரில் நடக்க வாய்ப்பு இருக்கு. மீண்டும் சந்திப்போம். இது kannadi பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.